நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய 8வது நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 50+ காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி 7 நோட்டிபிகேஷன் வந்து இந்த வருடத்தில் இந்த 8 மாதத்திற்குள் மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு 450 காலி பணியிடங்கள் டைரக்ட் ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 7 வகையான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸ்டேட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 8/9/2025, சரியாக இன்னும் ஒரு மாத காலம் இருக்குது. இந்த நோட்டிபிகேஷன் 8/8/2025 தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க. இதோடைய முழு அப்டேட் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னுமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நம்ம உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். இதோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் லேட்டஸ்ட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்துட்டு இருக்கும். உங்களோட கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். TNEB, TNSTC, TNPSC, railway துறை department, central government exam, SSC exam, post office டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான காமன் ஆப்டிடியூடா இருக்கட்டும், இதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஆட் டு கார்ட்ல வந்து கீழே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் உங்களுக்கு சஜஷன் வரும். அதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கீழே வந்து ரைட் சைட் கார்னர்ல தள்ளி விட்டீங்கன்னா ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க யூடியூப்ல இருந்து. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க நீங்க ஹை பாயிண்ட் எங்களுக்காக கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலா இருக்கும். டெய்லியும் வீடியோ போடுறதுக்கும் எங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். சரி வாங்க நம்பியில இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். 2 நாட்களுக்கு முன்னாடி நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து மீண்டும் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருடம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 8 மாத கால அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக 8 வகையான நோட்டிபிகேஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 50,000 பிளஸ் காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வேகன்சிஸ் லிஸ்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்க நோட்டிபிகேஷன் தான் பார்க்க போறோம்.
ஸோ டைரக்ட் நோட்டிபிகேஷன் தான் அது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 9/8/2025 அன்னைக்கு தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அன்னிலிருந்தே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் வந்து சொல்லிட்டாங்க. க்ளோசிங் டேட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 8/9/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து 7 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது 7 வகையான போஸ்டிங். என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நர்சிங் சூப்பர்டென்ட் போஸ்டிங் லெவல் 7க்கு வந்து 44,900 ரூபாய் சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் C1 சொல்லியிருக்காங்க. 20 வயசுல இருந்து 40 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாய் 272 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது பணி டயாலிசிஸ் டெக்னீஷியன். டயாலிசிஸ் டெக்னீஷியன் level 6க்கு கொடுத்திருக்காங்க. லெவல் 6க்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கக்கூடிய எல்லா பணிகளுக்குமே மாத சம்பளம் 35,400 இப்ப நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு B1 medical standard 20 வயசுல இருந்து 33 வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 4 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. மூன்றாவது பணி health and malaria inspector group 2க்கு வந்து லெவல் 6க்கு வந்து கொடுத்திருக்காங்க. Same salary 35,400. C1 medical standard வந்து கொடுத்திருக்காங்க. 18 முதல் 33 வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 33 காலி பணியிடங்கள். நான்காவது பணி எடுத்துட்டீங்கன்னா பார்மசிஸ்ட் என்ட்ரி கிரேடுக்கு வந்து லெவல் 5க்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் லெவல் 5க்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 29,200 ரூபாய் சம்பளம். இந்த பார்மசிஸ்ட் என்ட்ரி கிரேடுக்கு வந்து C2 medical standard level 20 வயசுல இருந்து 33 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 105 காலி பணியிடங்கள் இந்த பார்மசிஸ்ட் என்ட்ரி கிரேடுக்கு மட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஐந்தாவது பணி என்ன ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து லெவல் 5 சேம் சேலரி லெவல் 5க்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து சொன்னோம் 29,200. B1 medical standard 19 வயதுல இருந்து 33 வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 4 காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்த பணி வந்து பாத்தீங்கன்னா ECG technician level 4 கொடுத்திருக்காங்க. 25,500 ரூபாய் சம்பளம். C1 medical standard வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் 18 முதல் ஸ்டார்ட் பண்ணி 33 வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 4 காலி பணியிடங்கள். லேப் அசிஸ்டன்ட் கிரேடு 2க்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 3க்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 21,700 முதல் ஸ்டார்ட் பண்ணி B1 medical ஸ்டாண்டர்டுக்கு வந்து 18 முதல் 33 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 12 காலி பணியிடங்கள். இந்த nursing superintendent, dialysis technician, health and malaria inspector group 2, pharmacist entry grade, radiographer, X-ray technician, ECG technician, lab assistant group 2க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்தமாக 7 வகையான பணிகளுக்கு வந்து 434 காலி பணியிடங்கள் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக Ahmedabad state, Ajmer state, Bhopal state, Bhubaneswar, Bilaspur, Chandigarh, Chennai, நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை, குவாத்தி, ஜம்மு, ஸ்ரீநகர், கொல்கத்தா, மலடா, மும்பை, முசஃபர்பூர், பாட்னா, பிரயாக்ராஜ், ராஞ்சி, செகந்திராபாத், சிலிகுரி, பெங்களூர், கோரக்பூர். ஸோ இந்த ஸ்டேட் வாரியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 26/7/2025 வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். அப்ளை பண்றதுக்கான லிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். அபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மூன்று லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, 38 மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டே இருக்கும். நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரே வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெட்சா வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண போறோம். அதனால நீங்க 38 மாவட்டம் கூட்டுறவுத்துறைக்கு வேலை வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவோம். நீங்க பார்த்து முழு அப்டேட்டும் வந்து தெரிஞ்சுக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன்லயும் வந்து கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே வந்து கொடுத்துருக்கோம். நீங்க பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதோடைய இந்த வெப்சைட் இதோடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். TNPSC, TNSTC, TNEB இந்த ரயில்வே துறை department, post office department, central government employee, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவிலியன் எக்ஸாமா இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், பேங்கிங் செக்டாரா இருக்கட்டும், ஆப்டிடியூடு காமனா எல்லாத்துக்குமே இதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே கீழே ஆட் டு கார்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர்ல மேலே உங்களுக்கு சஜஷன்ல வரும். நீங்க ஒன்ஸ் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சைட்ல நீங்க ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்க அந்த ஹைப்பை வந்து எங்களுக்கு வந்து தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் வரும். இந்த பாயிண்ட் மூலமாக எங்களுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பாக்குறீங்க, பட் அந்த ஹைப் பாயிண்ட்டை வந்து எங்களுக்கு தராம இருக்கீங்க. ஸோ நீங்க எங்களுக்காக ஹை பாயிண்ட் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலா இருக்கும். மீண்டும் வீடியோ வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். So thank you friends, thank you so much, all the best for your career.